Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையை நான் ஒவ்வொரு நாளும் க- பார்த்து கொண்டு வருகிறோம். கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த காலை வேளையிலே உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை சொல்லி நான் செபிக்க விரும்புகிறேன். எபேசியருக்கு நிருபம் ஐந்தாம் அதிகாரம் கடைசி வசனம், எபேசியர் ஐந்து முப்பத்தி மூன்றுல இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியும் உங்களில் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியிடத்திலும் அன்பு கூற கடவன், மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாயிருக்க கடவள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சொன்ன பவுல் எபேசியருக்கு, எபேசியுள்ள சபைக்கு எழுதும் பொழுது அங்கே உள்ள ஆஹ், குடும்பங்களுக்கு அவர் எழுதுகிறார். பாருங்க, இங்கே குடும்பத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மனைவிகள் எப்படி இருக்கணும், புருஷன் எப்படி இருக்கணும், எந்தெந்த வேலைகளை செய்யணும், எப்படி இருந்தால் ஆசீர்வாதம்னு சொல்றார். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் அப்படின்னு சொல்ல, ஆறாம் அதிகாரத்துல பிள்ளைகளை எப்படி இருக்கணும், பெற்றோர் எப்படி இருக்கணும், தகப்ப தாய் தகப்பன் எப்படி இருக்கணும், வேலைக்காரர் எப்படி இருக்கணும், வேலைக்காரிகள் எப்படி இருக்கணும், எஜமான்கள் எப்படி இருக்கணும் என்று சொல்லி ஆலோசனையாக அநேக காரியங்கள் சொல்லப்படும். இங்கேயும் புருஷனை குறித்தும் மனைவியை குறித்து சொல்லப்படும். ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தினவர் ஆண்டவர். அது ஏதேன் தோட்டத்திலே ஏற்படுத்தினார். ஆனா அந்த குடும்பத்தை பிரிப்பதற்கு பல வழிகளிலே சந்தர்ப்பங்கள் உண்டாகி அநேக குடும்பங்கள் பிரியப்பட்டிருக்கிறது. பிசாசுடைய முதல் வேலை என்னன்னா குடும்பத்தை பிரிக்கிற வேலை. அது எப்படி பிரியும்னா, எந்த இந்த வசனத்தின்படி நடக்காது இருக்கும்போது பாருங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியினிடத்திலும் அன்பு கூற கடவன் என்று சொல்ல, மனைவியை நேசிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாயிருக்க கடவுள், இல்லைன்னா கீழ்ப்படிய கடவுள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இன்னொரு வசனத்துல கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படியணும். அப்போ ஒரு குடும்ப ஆசீர்வாதமா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் ஒழுங்கா இருக்கணும். இப்போ பாருங்க, எத்தனை குடும்பங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. கேஸ் நீங்க போய் பார்த்தீங்கன்னா கோர்ட்ல கேஸ் நடக்கிறது இந்த டைவர்ஸ்க்காக தான் அநேக இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துல பிரச்சனை, ஒரு வருஷத்துல பிரச்சனை, பாருங்க பத்து வருஷம் கழிச்சு பிரச்சனை, அப்பப்ப பிரச்சனை. இதெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த வசனத்தின்படி நடக்காத ஒரு சூழ்நிலை. கிறிஸ்துவ குடும்பங்கள் அப்படித்தான். வசனத்தின்படி நடந்தால் பிரச்சனை இருக்காது, நடக்குமா? ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னிடத்துல அன்பு கூறு போல, நீ தண்ணி உன்னில் அன்பு கூறு போல உன் மனைவியிடத்துல அன்பு கூறு. மனைவி என்பது சரீரம். பாருங்க, தன் சொந்த சரீரத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லைன்னு சொல்ல. அப்ப அன்பு கூறணும், அவங்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும்.
இப்போ நமக்கு எப்படி உடம்பு நம்மை நாம் எப்படி நேசிக்கிறோமோ, நம்ம உடம்பை நம்ம எப்படி பாதுகாக்க, அதே போலதான் மனைவியையும் என்ன செய்யணுமா, நேசித்து காப்பாற்றணும்னு சொல்லணும். இந்த காரியத்தின்படி யார் தவறுகிறோமோ அந்த குடும்பத்துல பிரச்சனை, கஷ்டம், பயங்கரமான சண்டை. பாருங்க, குடும்பங்கள்ல சண்டையினால பிள்ளைகளுடைய வாழ்க்கை கெடுகிறது, பிள்ளைகள் அதே போல மாறுகிறது. இப்படியெல்லாம் குடும்பத்தில் சமாதானம் இல்லாம ஒரு மனுஷன் வெளியே குடிக்க போயிடுறான். பாருங்க, குடிச்சா சமாதானம் கிடைக்கும், அப்புறம் ஸ்மோக் பண்ணா சமாதானம் கிடைக்கும். பாருங்க, குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ஏன் தான் குடும்பத்துக்கு வர்றோங்கிற எண்ணங்கள், இதெல்லாத்துக்கும் காரணம் ஒரே காரணம் என்னன்னா வசனத்தின்படி நடக்காததுனால. ஒரு வழி இருக்குது, ஒரு ரூல்ஸ் இருக்குது, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா அதனால வர சைடு எஃபெக்ட் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள். ஸோ அப்படியே குடும்பம் நன்றாய் செல்வதற்கு என்ன செய்யணும்? புருஷன் மனைவியை நேசிக்கணும். பாரு, அன்பு கூறுவது போல தன்னிடத்தை அன்பு கூறுவது போல தன் மனைவியிடத்திலும் அன்பு கூர்ந்து என்று சொல்லப்படும். அப்படி நேசிக்கும் போது ஒரு பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரு குடும்ப ஆசீர்வாதமா இருந்தா பாருங்க, நல்லா புரிஞ்சு, ஒரு மனுஷன் வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு குடும்ப ஆசீர்வாதமா இருந்தா அந்த அந்த பாருங்க, அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கும். பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருந்தா அந்த அந்த தெரு பாருங்க, அவ இருக்கிற வீடு ஆசீர்வாதம், தெரு ஆசீர்வாதம், அந்த தெரு அந்த வில்லேஜ் ஆசீர்வாதம். இப்படிதான் ஒரு மனுஷனிலிருந்து ஆரம்பிக்கும். ஒரு மனுஷன் கத்துக்கிற வார்த்தையை கீழ்ப்படியும் போது எல்லாம் நடக்கும். அப்போ நம்ம ஏன் கீழ்ப்படியல? நம்ம உலகத்தில் உள்ள காரியம் பார்க்கணும், மற்றவங்கள பா பாருங்க, மேலை நாடுகள்லாம் பாருங்க, மேலை நாடுகளை பார்க்கணும். உண்மையிலே இந்தியா பார்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப இந்த இதுலலாம் ரொம்ப நல்ல நாடு இந்தியா நாடு. ஸோ புருஷன் மனைவி பாருங்க, கல்யாணம் முடிஞ்சா காலம் கடைசி வயசாகி எண்பது நூறு வயசு வரை ஒன்றா இருக்கிறத பார்க்கணும். ஆனால் வெளிநாடுகள்லாம் அப்படி அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். காரணம் என்னன்னா அங்கே அந்த கல்ச்சர் அந்த மாதிரி, நம்ம கல்ச்சர் வித்தியாசமானது. அதில் நம்முடைய தமிழ் தமிழ் கல்ச்சர் ரொம்ப வித்தியாசமானது. ஆண்டவர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அநேக குடும்பங்கள் நல்ல ஆசீர்வாதமா இருக்கிறார்கள். அநேக குடும்பங்கள் வசனத்துக்கு கீழ்ப்படியாதனாலே பிரிக்கப்படுகிறார்கள். அநேக குடும்பங்கள் பிரிந்து கிடக்குது, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுக்கும்படிதான் இந்த உலகத்துக்கு வந்தார். ஆனால் அதை நம்ம ஏற்றுக்கொள்வது எத்தனை பேர் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் பாருங்க. இந்த கால வேளையிலே நீங்கள் உங்களுக்கு அன்பு கூறுவது போல மனிதத்தை அன்பு கூறுகிறீங்களா? எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை போடுவாங்க, இவங்க பேசினா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க பேசினா இவங்களுக்கு பிடிக்காது. இப்படியே இருப்பதனாலே சமாதானம் இல்லை. அங்கே பிசாசு குடிகொண்டு இருக்கிறான். அங்கே சமாதானத்தை கெடுக்கிற அந்த பிசாசினுடைய கா வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறார்கள். கர்த்தருடைய வார்த்தையை நீ கீழ்ப்படிஞ்சா பிசாசு அங்க இருக்க மாட்டான். குடும்பத்துல சமாதானம், சந்தோஷம், நிம்மதி. சாப்பாட்டுக்கே வழி இல்லாட்டால் நிம்மதி. சிலர் நினைக்கிறாங்க பணம் நிறைய வந்துட்டா நிம்மதி வந்துடும். அப்படியெல்லாம் வராது. பணம் நிறைய வந்தா நிறைய சண்டை வரும். பணம் இல்லாத கொஞ்சம் சண்டை வரும். சோதர் பார்த்துங்க, நிம்மதி எங்க இருக்கு? தேவ வசனத்தை கீழ்ப்படியும் போது. அதே போல மனைவி புருஷனிடத்தில் பயபக்தியா இருக்கு. மனைவிக்கு வேலை என்ன தெரியும்? புருஷன் பயபக்தியா இருக்கு.
சொல்றது கீழ்ப்படியணும், ஏத்து ஏத்து பேசக்கூடாது. கீழ்ப்படிந்து நடக்கும்போது அந்த குடும்பம் சமாதானம், சமாதானத்துக்கு உண்டாகி ஒரு ஆள் தாழ்ந்து போனா தப்பு கிடையாது. இன்னைக்கு குடும்பங்கள்ல அநேக குடும்பங்கள் இன்னைக்கு நடுத்தரில் வந்து நிக்குது, அநேக குடும்பங்கள் கோர்ட்ல போய் நிக்கிறாங்க. காரணம் ஒன்றும் இல்லை, வசனத்துக்கு கீழ்ப்படி. இன்னைக்கு வசனத்துக்கு கீழ்ப்படித்தக்கதாய் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, நீங்கள் உங்களது அன்பு அவனவன் தன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன்னுடைய மனைவியிடத்தில் அன்பு கூறுங்கள். அது மாத்திரமல்ல, புருஷனிடத்திலும் அவள் பயபக்தியா இருந்து குடும்பத்தை நடத்த அதை தான் ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவர் செய்து வைத்தார். இன்றைக்கும் அதை ஃபாலோ பண்ண ஆண்டோட வசனத்தை கீழ்ப்படுறீங்களா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். நூத்தி இருபத்தி எட்டாம் சங்கீதம் சொல்லப்பட்டது போல நீங்கள் ஆசீர்வாதமா இருப்பீர்கள், உங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருப்பார்கள், உங்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்க வசனத்தின் படி நடக்க ஒப்புக்கொடுங்க. மன்னித்து விடுங்க, எல்லாரையும் மன்னிச்சு மறந்து அவங்களை நேசிக்க ஆரம்பிங்க, பயபக்தியா இருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளையிலும் கூட உம்முடைய வசனத்தை ஆண்டவரே ஆராய்ந்து பார்ப்பதனாலே நற்குணசாலிகளாய் விளங்குறது போல இன்றைக்கும் ஆண்டவரே நேசிக்கிறவர்களா, புருஷன் மனைவி தங்களை நேசிக்கிறவர்களாய், கீழ்ப்படிகிறவர்களாய், அன்பு கூறுவர்களாய் மாற்றும்படியாய் செபிக்கிறேன். பயபக்தியுள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றும்படியாய் செபிக்கிறேன். வசனத்தை அனுப்பி அவளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இந்த அருமையான காலவேளையில் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை பிள்ளைகள் எல்லாரும் பெற்றுக்கொள்ளட்டும். குடும்பம் முழுமையும் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளட்டும், நிம்மதியை பெற்றுக்கொள்ளட்டும், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, இருந்தாலும் எல்லாவற்றாலும் ஒரு பெரிய சந்தோஷம் உம்முடைய வசனத்தை கீழ்ப்படிதலே கிடைக்குது என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யும். நாமத்தை மையப்படுத்துங்க, பெரிய காரியங்கள் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. புருஷன் அன்பு கூற வேண்டும், மனைவி பயபக்தியாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிந்து பாருங்க, குடும்பம் ஆசீர்வாதமான வழியில் நடக்கும். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.